ஹாய், நம்ம அல்சிமர்ஸ் வியாதிங்கிறது வயதான காலத்தில் வரக்கூடிய ஒரு வியாதி அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த வியாதி வராமல் தடுக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. இந்த வழிமுறைகளை வியாதி வருவதற்கு பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே பின்பற்ற ஆரம்பிக்க வேண்டும். அப்படி என்றால்தான் நமக்கு அதற்குரிய பலன் கிடைக்கும். என்னென்ன வழிமுறைகள்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மூளைக்கு ஆரோக்கியமான உணவு முறைகளை சாப்பிட கற்றுக்க வேண்டும். மூளைக்கு ஆரோக்கியமான உணவு வகைகள் காய்கறிகள், பழங்கள், நட்ஸு, மீன்கள். அதுபோக மூளையை எப்பவுமே சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் தினம் மூளைக்கு ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். படிங்க, பாட்டு பாடுங்க, ஸ்லோகங்கள் நிறைய கற்றுக்குங்க, அதை திருப்பி திருப்பி சொல்லி பாருங்க, குறுக்கெழுத்து போட்டிகள் பண்ணுங்க, சுடோக்கு மாதிரி இந்த விளையாட்டுகளை விளையாடுங்க. அது போக சோஷியல் வெல்பீயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சோஷியல் வெல்பீயிங்னு சொன்னால் நம்ம எப்போவுமே ஒரு கூட்டத்தோடு இருக்கணும். குடும்பத்தினரோடவோ அல்லது நண்பர்களுடனோ இருக்க வேண்டும். தனிமையில் இருக்கிறத தவிர்க்க வேண்டும். நண்பர்களுடன் சிரித்து மகிழ்ந்து பேசி நல்ல பொழுதை கழிக்க வேண்டும். இப்படி கழிக்கும்போது நம்ம மூளை ஆரோக்கியமாக இருக்கிறது. அது போக இந்த சால்விங் பசில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பசில்ஸ்னால் விடுகதைகள், இந்த இது குறுக்கெழுத்து போட்டிகள் இதெல்லாம் இருக்குது இல்லை. இதை நம்ம நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் மூளை சுறுசுறுப்பாக இருக்கணும். மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த அல்சிமர்ஸ் வியாதி, ஞாபகம் மறதி வியாதியை வராமல் நம்மளால் தடுக்க முடியும். ஓகே.